ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 222 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னென்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறக்கூடிய டைம் பீரியடாக இருக்கும். இந்த டைமில் வந்து ரொம்ப மனசு கஷ்டங்கள், ஏதாவது பிரச்சனைகள் அதிகமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் 222 நம்பரை வந்து அதிகம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட கார்மிக் டெப்ட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிட்டு இருக்கு, கர்ம வினைகள்லாம் இருந்து தள்ளி போயிட்டுருக்கு. அதனால உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து நல்ல டைம் வரப்போகுது அப்படின்றது மீனிங். அதே மாதிரி இந்த 222 பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வாங்க, உங்களை நீங்களே வந்து இன்னும் புஷ் பண்ணுங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுங்க, எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுங்க. அந்த மாதிரி உங்களை வந்து அந்த ஒரு சர்க்கிள் போட்டு இதுதான் அவ்வளோதான், இதுதான் என்னால் பண்ண முடியும்னு இருக்கீங்க அப்படின்னா அதை மீறி ஒரு ஸ்டெப் வேலை செய்யுங்க, உங்களோட சக்ஸஸ் வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது அப்படின்றது தான் 222 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ இதை கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய 13ஆம் தேதி பௌர்ணமி, அந்த அன்னைக்கு உண்டான ஃபுல் மூன் டேக்கு உண்டான ஹீலிங் செஷன் இருக்குது. இந்த ஹீலிங் செஷனில் சாக்ரல் சக்ராவோட ஹீலிங், அதுக்கு மேலே பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது, பே லீஃப் பரிகாரம் இருக்குது, இன்னும் நிறைய எனர்ஜி சென்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த ஹோல் மந்த்துக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் இந்த ஒன் டே அட்டன் பண்ணால் போதும். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, அங்கே நம்ம மீட் பண்ணலாம். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு உண்டான இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு பண ரீதியான விஷயங்களில் இப்போ தான் ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வருது. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு உண்டான பிளான் பண்ணுவீங்க. அதுக்கு கொஞ்சம் டைம் ஆனாலும் நீங்கள் பண்ணுற பிளான் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு மெதுவாக மூவ் ஆகும். பட் அந்த மூவிங் வந்து இருக்கும். மூவிங் ஃபார்வர்டில் தான் இப்போ இருக்கீங்க. இப்போ வந்து அந்த அச்சீவ்மெண்ட் பார்க்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. நீங்கள் ஏன்னா இத்தனை நாள் கரெக்டாக பிளான் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு யார்கிட்டையாவது பணம் கேட்டிருந்தீங்க இல்லை லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட வேலையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, டீம் ஒர்க்கு தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்கள் தனி மனிதராக உங்களால் வந்து பண்ணுறது கஷ்டம். நீங்கள் தனியாக வந்து இதை நம்மளே பண்ணிடலாம் அப்படின்றது கொஞ்சம் முடியாத காரியமாக இருக்கும் இந்த நேரத்துக்கு. ஸோ நீங்கள் டீம் ஒர்க்காக பண்ணுறீங்க அப்படின்னா அதோட சக்ஸஸ் ரேட் வந்து இன்னும் நல்லா ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் இந்த வாரம் வந்து சிலர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது, கொலாபரேஷன் பண்ணிக்கிறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட க்ரோத் வந்து அதிகமாகறதுக்கு நீங்கள் இந்த டைம் பீரியடில் நிறைய விஷயத்த கற்றுக்குவீங்க. நீங்கள் கற்றுக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களோட லைஃப் க்ரோத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப நல்ல ஒரு க்ரோவிங் ஸ்டேஜில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து உங்களால் வந்து என்னால் வந்து இது பண்ண முடியல, என் ஹெல்த் எனக்கு சரியில்லாமல் இருந்துச்சு, ஸோ அதனால் என்னால் இவ்வளோ தூரம் நடக்க முடியாது, அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க, நடக்க ஆரம்பிக்கும். எனக்கு கைவலி, இந்த வேலை வந்து பண்ண முடியாது என்னால் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் அந்த கைவலி எல்லாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த வேலையை பர்ஃபெக்டாக செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த விஷயம் உங்களோட ஹெல்த் வைஸ் நடக்கும். அதே மாதிரி ட்ராவல் பிளான்ஸ்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ட்ராவல் வந்து திடீர் பிளான் வந்து ட்ராவல் நடக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிளானிங்கே இருக்காது, ஆனால் டக்குன்னு கிளம்பி போவீங்க. பட் கிளம்பி போனாலும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து உங்களுக்கு அமைஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் செய்வீங்க. யாராவது உங்களுக்கு சொல்கிறாங்க, கைட் பண்ணுறாங்கன்னா அது கொஞ்சம் கூட மதிக்கவும் மாட்டீங்க. அதனால சில பாயிண்ட்ஸ் வந்து உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களை விட வயசு கம்மியாகவே இருந்தாங்கனாலும் சில விஷயத்த உங்களுக்கு கரெக்டாக தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ஸையும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிறத ஒரு 70% செஞ்சுட்டு அவங்களோட பாயிண்ட்ஸையும் ஒரு 30% எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும், அது சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலி ரீதியான விஷயங்களில் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிக்க தேவையில்லை, உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு அந்த ஒரு சப்போர்ட் வந்து கூட இருக்கும். மனசு வந்து அமைதியாக இருக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களோட டைமை வந்து நல்லா ரிலாக்ஸ் டைம் எல்லாம் நிறைய கிடைக்கும். நல்லா டிவி பார்க்கறது, கொஞ்சம் பாட்டு கேட்கறது, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக படுத்துட்டு ஃபோன் அதிக நேரம் பார்க்குறது, இதெல்லாம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களை வந்து யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி பயங்கர ஒரு ஃப்ரீடம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப நல்லா அந்த ஃப்ரீடம் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல தூக்கம் வந்து இந்த வாரம் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்லீப்பே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயங்கர லக்கியாக இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லிக் கொடுப்பீங்க. கவுன்சிலிங்கில் இருக்கீங்க, சைக்காலஜிஸ்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களோட கவுன்சிலிங்கும் சைக்காலஜியும் வந்து பயங்கர உங்களோட கிளைண்ட்டுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். நீங்கள் ஆஸ்ட்ராலஜராக இருக்கீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அழகான கைடன்ஸை கொடுப்பீங்க, ரொம்ப தன்மையான கைடன்ஸாக இருக்கும். அது அப்படியே அவங்களுக்கு பழிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்க உங்களோட மைண்டில் வந்து யாரையாவது நினச்சி ரொம்ப கோவப்படுறது, அவங்க இந்த மாதிரிலாம் நமக்கு பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் மன்னிச்சு விடுறது உங்களோட மனசுக்கு ரொம்ப நல்ல விஷயத்த கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பில் நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். நீங்கள் சிலரை வந்து மனசில் மன்னிக்காமல் இருக்கீங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் மன்னிக்காமல் இருக்கனால அந்த ஒரு கைண்ட்னஸ், கேரிங் எல்லாம் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. அதனால மனசார போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி மனசார மன்னிச்சு விடுங்க சிலரை. அது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை லைஃப்பில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட விஷஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. உங்களோட பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன, நீங்கள் எதுக்காக இருக்கீங்க, நீங்கள் எதுக்காக பிறந்தீங்க, நான் ஏன் வந்து இந்த வேலையை நான் இப்போ பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இந்த வாரம் இருக்கும். நிறைய விஷயத்தில் உங்களால் வந்து வெளியே சொல்ல முடியாது, ஆனால் உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வாரம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த வேலையை, இந்த பர்சனை நான் ஏன் மீட் பண்ணினேன், இவங்க வந்து ஏன் என் கூட இத்தனை நாள் இருந்தாங்க, ஏன் என்னை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கவலைப்படாமல் இதுக்குண்டான விஷயத்தை வந்து புரிஞ்சுக்குவீங்க. ஏன் வந்து இந்த யூனிவர்ஸ் இப்படி வேலை செஞ்சுருக்கு, இவங்களை நான் எதுக்காக தான் பார்த்தேன், எனக்கு இவ்வளோ பிரச்சனை தானே இவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்லாம் இருப்பாங்க உங்கள் லைஃப்பில். ஆனால் அவங்க பிரச்சனைகள் கொடுத்துட்டு போனாலும் உங்களுக்கு நிறையா விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறைய எக்ஸ்பீரியன்சஸை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு உங்களோட லைஃப்பில் திருப்பி மிஸ்டேக் நடக்காமல் இருக்கிறதுக்கு சில கார்மிக் பார்ட்னர்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இந்த வாரம் இருக்கும். அது எப்போவோ நடந்த விஷயமா இருக்கும், ஆனால் அதோட புரிதெல்லாம் உங்களுக்கு இப்போ தான் வந்து புரியும். ஸோ அது புரிஞ்சனால உங்களுக்கு மனசு வந்து கொஞ்சம் திருப்தியை கொடுக்கும். ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் இன்னும் ஒரு டேக் கேர் பண்ணிக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ஹெல்த் வைஸில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா ப்ராப்பராக அலாரம் வச்சு அதை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. டாக்டர் இத்தனை நாள் சாப்பிட்ணும் அப்படின்னாங்கன்னா அத்தனை நாள் வந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ அதெல்லாம் பண்ணுறப்போ கூடிய சீக்கிரத்தில் வந்து ஹெல்த் விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களோட குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் பண்ணாமல் மேபி நீங்கள் மனசில் நினைக்கிறீங்க, ஆனால் அது ஒரு விளக்கேற்றி வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்ல மாற்றங்கள், இன்னும் நல்ல லக்கியான விஷயங்கள்லாம் வந்து உங்களை தேடி வரத்துக்குண்டான அமைப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி வேறு புது இடத்துல ஷிஃப்ட் பண்ணுறது, புது இடத்துக்கு விசிட் பண்ணுறது, இந்த இடத்துக்கு நீங்கள் இது வரைக்கும் போயிருக்கவே மாட்டீங்க, இந்த வாரம் அந்த சில புது இடங்களுக்கு போகிறதுக்கு உண்டான சான்சஸ்லாம் ஏற்படும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ், நியூ எக்ஸ்பீரியன்சஸ்லாம் உங்களுக்கு இந்த வாரம் அமையும். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி வைஸ்லாம் வந்து நீங்கள் சொல்கிறத உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கேட்டுக்குவாங்க. ரொம்ப ஆர்ப்பாட்டம் இருக்காது. நீங்கள் சொல்கிறத வந்து சரி அப்படின்னு விட்டுருவாங்க. நீங்களும் வந்து சில இடத்துல வந்து தேவை, இந்த ஆர்கியூமெண்ட் தேவையே இல்லை அப்படின்னு நீங்களும் வந்து சைலண்ட் மோடுக்கு வந்துடுவீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பிரிச்சுவலாக கனெக்ட் ஆகிறீங்களோ டிவைன் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்குது. ஸோ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, ப்ரேயர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் இதுக்குன்னு ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களோட லைஃப்பில் நிறைய விஷயம் இப்போவே ஆர்கனைஸ்டாக பண்ணிட்டீங்க. அதாவது உங்கள் குழந்தைங்களுக்கு இது சேர்த்துனவா ஓரளவுக்கு ஓகே, இந்த இடத்துல இந்த லேண்ட் இருக்குது, இந்த வீடு இந்த பையனுக்கு அப்படின்ற மாதிரி அந்த சேமிப்பெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் அது வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக பண்ணி வச்சிட்டீங்க. ஸோ அதனால நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். அவங்கவுங்களோட லைஃப் அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் எதுவும் டென்ஷன் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்ற மனநிலைமையில் வந்து உங்களுக்கு இருந்தாலே போதும். உங்களோட லைஃப்பில் நீங்கள் இவ்வளோ நாள் பல அச்சீவ்மெண்ட்ஸை வந்து பண்ணியிருக்கீங்க, பல பிரச்சனைகள்லேருந்து மீண்டும் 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 வந்திருக்கீங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். ஸோ உங்களை நினச்சி நீங்களே பெருமைப்படக்கூடிய டைம் பீரியடாக இந்த வாரம் இருக்கும். ஸோ இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு கையில் காசு வந்துடும். காசு வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்காது. காசு விஷயத்தில் சேஃபர் சைடில் இருப்பீங்க. பட் உங்களுக்கு ஃபேமிலி பிஸ்னஸ், ஃபேமிலி, ஒர்க்கு இதை மேனேஜ் பண்ணுறதுல மட்டும் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் தான் கரெக்டாக ப்ராப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணி மேனேஜ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா ஃபேமிலி ரீதியான விஷயங்களில் தேவையில்லாமல் டிப்ரெஷன்ஸை கொடுக்கறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த டைம் பீரியடில் இருக்குது. அதனால ஃபேமிலி அண்ட் பிஸ்னஸை ப்ராப்பராக மேனேஜ் பண்ணுங்கள். ப்ராப்பராக இதுக்கு இவ்வளோ டைம், இதுக்கு இவ்வளோ டைம்ன்றதை ஒதுக்குங்க. அது எங்கேயோ மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆகுது. அதே மாதிரி கம்யூனிகேஷன் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பண்ணாதனால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ ஒரு விஷயத்த பேசுகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக தான் பேசுகிறீங்களா அப்படின்றத மட்டும் நீங்கள் யோசிச்சுட்டு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட பாயிண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். அதுதான் சேஃபாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து நிறைய அவேர்னஸ் வந்து க்ரியேட் ஆகும். ஓகே, நம்ம இந்த விஷயத்தில் இப்படி இருக்கணும், இந்த விஷயத்தில் வந்து இது பண்ணக்கூடாது, இந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்ற உங்களுக்கு நீங்களே சில அவேர்னஸ் வந்து க்ரியேட் ஆகும். சில கேள்விகளுக்கு உண்டான ஆன்சர்ஸ்லாம் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட ரொம்ப நாள் வந்து ஒரு தீர்வு இல்லாமல் இருந்துச்சு, இல்லை கோர்ட் கேசஸ்லாம் நடந்துட்டு இருந்தது, அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் இல்லாமல் ரொம்ப நாளாக லாங் டைமில் போயிட்டே இருந்ததுன்னா அதுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கும். அதுக்கு உண்டான இப்போ நியாயம் வச்சு பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அந்த நியாயத்தில் வந்து உங்களுக்கு கரெக்டான நியாயம் கிடைக்கும். அதில் வந்து சக்ஸஸ் உண்டாகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த வாரம் நடக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப அடாப்ட் ஆகிக்குவீங்க. ஸோ இது ஓகே, இது கரெக்டு தான், இது நம்ம வந்து பண்ணிக்கலாம், இது நம்ம செய்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சில விஷயத்தில் வந்து உங்களுக்கு அது புதுசாக இருந்தாலும் நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை இந்த வாரம் பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. நீங்கள் அதை பண்ணீங்கன்னாலே நீங்கள் லைஃப்பில் பேலன்ஸை வந்து பார்த்துருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எந்த இடத்துல யாரும் உங்களை மதிக்காமல் இருந்திருந்தாங்களோ அதே இடத்துக்கு நீங்கள் இந்த வாரம் திருப்பி போகிறீங்க, இல்லை அவங்கக்கிட்ட பேசுகிறீங்க, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வந்து திருப்பி மீட் பண்ணுற மாதிரி இருக்கப்போ அவங்க வந்து அதை விட பல மடங்கு உங்களை நல்லபடியாக நடத்துவாங்க. உங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்கும், என்னடா அப்படி பேசினவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களோட டைம் வந்து பெட்டராக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. உங்களோட ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து கனெக்ஷன், உங்களோட குலதெய்வத்தோட நீங்கள் கும்பிடுற கடவுளோட கனெக்ஷன் ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களோட க்ரௌன் சக்ரா ரொம்ப நல்லா இருக்குது. அதனால நீங்கள் எதிர்பார்க்காத விஷயத்தில் உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். நீங்கள் உங்களோட கண்ட்ரோலில் இல்லாத விஷயத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும். ஸோ அதுனா அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து சில நேரங்களில் ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் கொடுக்கும். இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, இப்படிலாம் வாய்ப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களை சுற்றி நடக்கும். ஏன்னா க்ரௌன் சக்ரா பேலன்ஸ்டாக இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அது வந்து நீங்கள் டீப்பராக ஒரு நல்ல மெடிடேஷன் பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை ஹீலிங் பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்கோ இல்லை உங்களோட வீட்டிலேயே சில மந்திரங்கள் சொல்லி ஒரு டீப்பர் கனெக்ஷன்ஸை வந்து ஏற்படுத்தியிருக்கலாம், ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன்ஸை. ஸோ அதோட பிளெஸ்ஸிங்ஸ்னால உங்களோட க்ரௌன் சக்ரா ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ வந்து உங்களோட கண்ட்ரோல் பண்ண முடியாத இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஃபேவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் நம்ம டாரோ ரீடிங்கில் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஃபுல் மூன் டேயில் மீட் பண்ணலாம். Thank you.